வணக்கம், உங்கள் எஸ்பிஎஸ் AYYANAR JEWELLERS நகை கடைக்காக நாம் இந்த வாரம் நம்ம கிராம கோவில்களோட மொத்த கோவில்களின் திருவிழாக்களை முன்னிட்டு கொலுசு மேலே ஆஃபர் போட்டிருக்கோம். உங்களுக்கு எல்லாம் வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கேன், பாருங்கள். அந்த பரிசு மழையில் நீங்களும் நனையணும். எங்கள் கம்பெனி உங்களுக்கு நிறையா சலுகைகள் பண்ணணுங்கிற அடிப்படையில் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் தங்கம் வேணும்னாலும் சரி, வெள்ளி வேணாலும் சரி, நிச்சய பரிசு ஒன்று உங்களுக்கு உண்டு. அந்த அடிப்படையில் உங்களுக்காகவே புத்தம் புதிய மாடல்கள் நிறைய அந்த வருஷம் மகாலட்சுமி மாலையாகட்டும், மாங்கல்ய செயின் ஆகட்டும், கம்மல் ஆகட்டும், ஏ டு இசட் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மாடல் வந்து எல்லா தங்க டிசைன்லேயும் குவிஞ்சிருக்கு. அவ்வளோ அம்சமான மாடல்கள்லாம் இந்த வருஷம் கோயில் திருவிழாவுக்காக வந்திருக்கு. அதெல்லாம் வாங்கி நீங்கள் சிறப்பாக விழாவை கொண்டாடுங்க. அதை தாண்டி கொலுசு மேளாவை பொறுத்த மட்டும் எண்ணற்ற டிசைன்கள், Agra model, Gujarat model, Salem model, Madurai மாடல்னு கிட்டத்தட்ட ஆந்திராவிலிருந்து நிறைய வந்திருக்கு. அதே மாதிரி கல்கட்டாவிலேருந்து வந்திருக்கு, அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால்லேருந்து வந்திருக்கு, பாம்பேலேருந்து வந்திருக்கு. இத்தனை மாடலும் கொலுசு எண்ணில் அடங்குற மாடல் இருக்குது. வந்து பார்த்து வாங்க. குழந்தைகளை குதூகலமாக சலங்கை கொலுசு, அதுலேயே திராட்சை சலங்கை, இந்த வருஷம் இல்லாத மாடலே இல்லை, அத்தனை மாடலும் கொலுசுகள் வந்து குமிஞ்சிருக்கு. அத்தனைக்கு உங்களுக்கு கிஃப்ட்டும் தர்றோம். இந்த கிஃப்ட்டையும் வாங்கி இந்த கொலுசு மேலே ஆஃபரையும் பெற்று இந்த வருஷம் அம்மன் கொடை திருவிழாக்களை கிராம கோவில்.